வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய வணிக திறனை பற்றி பல சமயங்களில் கோடிட்டு காமிச்சிருக்கேன். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழர்களுக்கும் பாபிலோனியா, ஈஜிப்ட் போன்ற நாட்டில் சேர்ந்த மக்களுக்கும் உள்ள வணிக தொடர்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆதாரங்கள் மூலம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். இபின் பதூதான் ஒருத்தர், இது ஒரு சின்ன கொசுறு செய்தி, அவர் வந்து எழுதுனதுல என்ன எழுதியிருக்காரு, வீட்டுக்கு வந்த விருந்தினர்களுக்கு வெத்தலைப்பாக்கு கொடுப்பாங்க தமிழர்கள், அது ஒரு வெள்ளிக்காசு தங்கக்காசு கொடுக்கறத விட அதிக மரியாதையானது இந்த வெத்தலைப்பாக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து வெத்தலைப்பாக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தோம்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு கொசுறு செய்தி. சரி, தமிழகத்துக்கும் எகிப்துக்கும் இடையில நடந்த வணிகம்ங்கிறது வந்து ரொம்ப பழமையானது. அந்த எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் அப்படிங்கிற நூலை WH copy அப்படிங்கிறவர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கார். அதனுடைய பதிப்புரையில் அவர் சொல்றாரு, கிரேக்க மக்கள் நாகரிகம் அடைவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே எகிப்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே வாணிபம், கடல் வாணிபம் நடந்து வந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி சுமேரியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் இடையில இருந்த கடல் தொடர்பு, வணிக தொடர்புங்கிறது கிமு 4000த்திலிருந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை சொல்றது கன்ஃபர்ம் பண்றதா வந்து சேஸ் அப்படிங்கிறவர் வந்து ஹிப்பர்ட் லெக்சர்ஸ்ன்னு சொல்லி ஒரு சீரீஸ் ஆஃப் லெக்சர்ஸ் கொடுத்தாங்க. அதில் இவரை லெக்சர் கொடுக்கறதுக்கு, சொற்பொழிவாற்றுறதுக்கு கூப்பிட்ட போது அவர் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து அது கிமு 4000 ஆண்டு அப்படின்னா 6000 வருஷத்துக்கு முன்னாடி சுமேரியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் இடையில வந்து வணிக தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழகத்துக்கும் பாபிலோனியாவுக்கும் இடையில மிக விரிவான வணிகம் நடைபெற்று வந்ததற்கான சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு. பாபிலோனியால ஒரு வணிகர் நடத்தி வந்த காசு வணிகத்துல கணக்கு பதியப்பட்ட களிமண் ஏடுகள், இந்த கிளே டேப்லெட் சொல்லுவாங்க, அந்த களிமண் ஏட்டில் வந்து பாபிலோனியா தமிழ் வணிகருடன் கொண்டிருந்த பற்றுவரவு கணக்குகள் குறிக்கப்பட்டுள்ளன. இந்த காலத்தில் நம்ம பால் கணக்கு எழுதுவோம், இந்த மாதிரிலாம் எழுதுவோம்ல, அது மாதிரி அவர் வந்து தமிழ் வணிகர் கூட நடந்த பற்றுவரவு கணக்குகளை வந்து அந்த கிளே டேப்லெட்ஸில் வந்து குறித்து வச்சிருக்காரு. அதே காலத்துல தமிழ் வணிகர்கள் வந்து பாபிலோனியாவுக்கு போய் அங்க ஒரு குடியேற்றமே அமைத்து அங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் சான்றுகள் வந்து இந்த களிமண்ணேடு டேப்லெட்ஸ் இருக்கே அதுல இருந்து அந்த சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வணிகத்தின் வழியே பல பண்டங்கள் போனது மாதிரி வணிகத்தின் வழியே நம்முடைய மொழியும் போச்சு. நம்முடைய மொழியின் சொற்கள் வந்து சிதைந்து மற்ற மொழிகள்ல வந்து இருக்கு. அதுக்கு சில உதாரணம் என்னன்னா, அரிசி அப்படிங்கிறது வந்து கிரேக்க மொழியில வந்து அரிசா அப்படின்னு சொல்லி போயிருக்கு. நம்முடைய அரிசி தான் அங்கே அரிசான்னு போயிருக்கு. அதே மாதிரி கருவா, லவங்கம் அப்படிங்கிறத கருவா அப்படின்னு சொல்லி பழந்தமிழ் இலக்கியங்கள் வந்து பழந்தமிழ் சொல் கருவாங்கிறது, அது வந்து கார்பியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஞ்சி வேர் அப்படிங்கிறத சிஞ்சி பெராஸ் அப்படின்னு சொல்லி கிரேக்க மொழியில சொல்லியிருக்காங்க. பிப்பாலி பெர்பேரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் முருங்கையை வந்து மொரிங்கா, இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்திரேலியாலாம் மொரிங்கா ஜூஸ்ன்னு சொல்லி தான் விற்பாங்க கடைகளில் வந்து. மாங்காய் வந்து மேங்கோ ஆயிருச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். அது தவிர நம்ம ஊர் பெயர்கள் அவங்களுடைய வாயில சரியா நுழையாததுனால செதஞ்சு செதஞ்சு சொன்ன வேடிக்கையும் நம்ம பார்க்க முடியும். ரோமாபுரி ஆசிரியர்கள் அன்னைக்கு தமிழகத்துடைய துறைமுகங்களை பற்றி எழுதின செய்திகளில் பல ஊர் பெயர்கள், பல துறைமுகங்கள் வந்து சற்று சிதைந்து அங்கு பெயரிடப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக தொண்டியை வந்து திண்டிஸ் அப்படின்னு சொன்னாங்க, முசிறியை வந்து முசிறிஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, குமரியை நம்முடைய கன்னியாகுமரி குமரியை குமாரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கீழே கடற்கரை துறைமுகங்கள் கொற்கை இருக்குல்ல, அதை கொல்சாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாகப்பட்டினத்தை நிகாமா அப்படின்னு சொன்னாங்க. காவிரி பூம்பட்டினத்தை கமரா அப்படின்னு சொன்னாங்க. புதுச்சேரியை பொதுகே அப்படின்னு சொன்னாங்க. மரக்காணத்தை வந்து சோபட்மா, அது ஏன் அப்படி சொன்னாங்க தெரியல, சோபட்மா அப்படின்னு சொன்னாங்க. மசூலிப்பட்டினத்தை மசோலியா அப்படின்னு சொன்னாங்க. இது அன்னைக்கு இப்படி சொன்னாங்கிறதுக்கு அதனுடைய மரபு தொடர்ச்சி வந்து என்னன்னா, நம்முடைய திருநெல்வேலியை டின்னவேலி அப்படின்னாங்கல்ல, தூத்துக்குடியை டுட்டுக்காரியன் அப்படின்னாங்கல்ல, மதுரையை மெஜரா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, இது மாதிரி வரிசையாக சொல்லலாம். நம்ம ஊர் பேர் எப்படிலாம் இந்த காலத்தில் தஞ்சாவூர் டாஞ்சூர் அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டாங்க. இது மாதிரி தான் அந்த காலத்துலேயும் பழக்கம் இருந்திருக்கு. நம்முடைய ஊரின் பெயர்கள், ஊர்களின் பெயர்கள் அவர்களுடைய வாயில் நுழையாததன் காரணமாக இப்படி சிதைத்து அவர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள், பெயர் மாற்றி அழைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சரியா வருது. இதில் பாக்டீரியானா அப்படிங்கிற ஒரு கிரேக்க தேசத்துல இருந்த ஒரு மன்னருடைய பதக்கத்துல பல மொழிகள்ல வந்து பொறிக்கப்பட்டிருந்த ஒன்று இந்திய மொழி. அந்த இந்திய மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர்கள் வந்து உறுதியாக வந்து சொல்றாங்க. This is subject to further verification அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் இதுவே சந்தோஷமான விஷயம் தான் நிச்சயமா. அகஸ்டஸ் டைபீரியஸ் அவருடைய காலத்தை சேர்ந்த ரோமானிய நாணயங்கள் வந்து தமிழகத்தோட ஆய்வுகளுக்கு ரோமானிய நாணயங்கள் கிடைச்சிருக்குங்கிறது பெருசு இல்லை. அகஸ்டஸ் பீரியடில் உள்ள ரோமானிய நாணயம் கிடைச்சிருக்குன்னா அது வந்து before the birth of Christ அப்படின்னா எவ்வளவு காலத்துக்கு முன்னே வந்து நமக்கு வந்து உலக தொடர்பு இருந்திருக்கு. அப்போ கணியன் பூங்குன்றன் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு சும்மா சொல்லலை, தன்னுடைய அனுபவத்துல பார்த்து பல நாட்டவர் வந்து இங்க வந்து கூடியிருக்காங்க. மனது வந்து எல்லாருக்குமே வந்து அறம்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்றா இருக்கு, அன்புங்கிறது எல்லாருக்கும் ஒன்றா இருக்குங்கிறத பார்த்ததுனால தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரல் வாரா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுக்கு இது ஒரு அடிப்படை காரணமாக இருக்கலாம் என்ற உள மகிழ்வான செய்தியை இன்றைய செய்தியாக கூறி இன்றைய நாளை இத்துடன் முடித்துக் கொள்வோம். இனியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.